அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் இனிய காலை வணக்கம். நான் JK Mart Kaviraj பேசுகிறேங்க. வாடிக்கையாளர்களே, எந்த விதமான ரசாயனங்களும் கலக்காமல் தூய முறையில் கரும்பு சாறு எடுத்து அதிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் வெல்லம், இதில் வந்து எந்த கலருக்கோ இல்லை வந்து மணத்துக்கோ எதுவுமே சேர்க்காம அவங்க ஒரு மனப்பூர்வமாக வந்து ரெடி பண்ணி தராங்க. அந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து நாங்கள் கொள்முதல் பண்ணி இதை விற்றுட்ருக்கோம். நாட்டு சர்க்கரை ஆகட்டும், வெல்லமாகட்டும், தேவைப்படுறவங்க வாங்கி பயன்படுத்துங்க. தயவு செய்து இந்த கலர்ன்ற மோகத்தில் வந்து போய் உழாதுங்க, சரிங்களா? இன்னைக்கு நீங்கள் சாப்பிட்றது எல்லாமே விஷமாக தான் மாறிட்டு இருக்கு. முடிந்த அளவுக்கு வந்து இயற்கையாக கிடைக்கிற பொருளை வந்து தயவு செய்து வாங்கி யூஸ் பண்ண கொஞ்சம் கொஞ்சமாக பழகுங்க, சரிங்களா? நம்ம கலர் பார்த்து சாப்பிட்டு ஒன்றுமே ஆக போகிறதில்ல. இருக்கிற நாள் வரைக்கும் ஆரோக்கியமாக இருக்கணும், அவ்வளோதான். பல முறை நாங்கள் நிறைய விஷயம் சொல்லிட்டு இருக்கோம், ஆனால் நீங்கள் யாருமே கேட்குற மாதிரி தெரில. இந்த வெல்லத்தை பற்றி கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷமாக நான் வந்து போட்டுட்டு தான் இருக்கேன். ஆனால் இன்னும் கூட அந்த மஞ்சள் வெல்லத்தை மோகத்தை விட்டு நிறைய பேர் வந்து அதை மறைய மாட்டேங்குது. இன்னும் அந்த மஞ்சள் வெல்லம் கொடுங்க, அந்த வெல்லம் கொடுங்க, இந்த வெல்லம் கொடுங்கன்னு தான் கேட்குறாங்களே ஒழிய இந்த வெல்லத்தை வாங்கி சாப்பிட்றதுக்கு நிறைய பேர் தயாராக இல்லை. மீண்டும் சொல்கிறேன், இதை ஒன்ஸ் நீங்கள் சாப்பிட்டு பழகுனீங்கன்னா கண்டிப்பாக அந்த மஞ்சள் வெல்லம் பற்றி நீங்கள் யோசிக்கவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஒரு டேஸ்ட்டாக, செம டேஸ்ட்டாக இருக்கும். அதிரசம் போட்டிங்கன்னா வரும், என்ன பண்ணீங்கன்னாலும் வரும் உங்களுக்கு, சரிங்களா? ஒரு சிலவங்க கேட்குறாங்க, மஞ்சளா இல்லையே, இது அதிரசம் வருமா அப்படின்ட்டு. ஒரு வாட்டி நீங்கள் அதிரசம் பண்ணி சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோ ஒரு அரோமா வாசனையோட சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. நன்றி, வணக்கம்.